கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் உலக இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்கள் யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் யாவரும் கிறிஸ்துவுக்குள் நலமாக இருக்கிறீர்கள் என்று நான் விசுவாசிக்கின்றேன். உங்களுடைய ஜெபத்திற்கும் ஆதரவிற்கும் நான் மிக்க நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். தேவன் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. நம்முடைய வாழ்க்கையில ஒரு சில விதமான கேள்விகள் நம்முடைய மனதிலே எழும்பலாம். நம்முடைய சூழ்நிலைகளை பார்த்து நம்முடைய நிகழ்கால கஷ்டமான சூழ்நிலைகளை நம்ம சந்திக்கும் பொழுது நம்முடைய மனதில் ஒரு சில கேள்விகள் எழும்பலாம். நான் ஏன் இப்படிப்பட்டதான சூழ்நிலையை சந்தித்துக் கொண்டிருக்கிறேன்? நான் ஏன் இந்த இடத்துல இருக்கிறேன்? ஆண்டவர் ஏன் என்னை இந்த இடத்திற்கு கொண்டு வந்திருக்கிறார்? இந்த பட்டணத்தில் வைத்திருக்கிறார், இந்த கிராமத்தில் வைத்திருக்கிறார். ஆண்டவர் ஏன் இந்த சூழ்நிலையில ஆண்டவர் என்னை வைத்திருக்கிறார்? நான் எதிர்பார்த்தது ஒரு வாழ்க்கை, ஆனால் ஆண்டவர் கொடுத்தது வேறொரு வாழ்க்கை. நான் எதிர்பார்த்த பாதை ஒன்று, ஆனால் ஆண்டவர் என்னை வழிநடத்தினதான பாதை இன்னொன்று. என்னுடைய கனவு ஒன்று, ஆனால் நான் வித்தியாசமான ஒரு யதார்த்தமான ஒரு பாதையில் நான் பிரயாணிக்கிறேன். இதெல்லாம் எனக்கு ஏன் நடக்கிறது? இது உண்மையிலே ஆண்டவருடைய சித்தம் தானா? ஆண்டவருடைய கரம் என்னை தாங்கி உண்மையிலே வழி நடத்துகிறதா? அல்லது நான் ஆண்டவருடைய சித்தத்துக்கு எதிராக ஏதேனும் தவறு செய்து விட்டேனா என்கிற அந்த கேள்விகள் நம்முடைய மனதிலே எழும்புகிறது சகஜம் எல்லாருக்குள்ளேயும். இன்றைக்கு தாவீதுடைய வாழ்க்கையிலிருந்து ஒரு சில முக்கியமான ஆவிக்குரிய சத்தியத்தை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ளும்படியாக விரும்புகிறேன். எனக்கு அன்பானதுடைய பிள்ளைகளே, தாவீது அபிஷேகம் பண்ணப்பட்டான் சாமுவேல் மூலமாக ராஜாவாக, அவனுடைய குடும்பத்தாருக்கு முன்பதாக, சகோதரர்களுக்கு முன்பதாக. ஆனா மறுபடியுமா ஆட்டை பத்திக்கிட்டே காட்டுக்குள்ள போக வேண்டியதாயிருச்சு. இவருடைய மனசுல ஒரு எண்ணம் தோன்றி இருக்கலாம், நான் ராஜாவை அபிஷேகம் பண்ணியிருக்கிறாங்க, சீக்கிரமா நான் ராஜாவாயிருவேன், ஜனங்கள் எல்லாரும் என்ன மரியாதை செலுத்துவாங்க, இது வரைக்கும் என்னைய யாரும் மதிக்கல, ஆனா இனிமே என்ன எல்லாரும் மதிப்பாங்க, இனிமே எல்லாரும் என்னைய ஹைலி ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க, என்னுடைய வாழ்க்கை ரொம்ப வித்தியாசமா ஆயிரும் அப்படின்னு கூட அவர் ஆசைப்பட்டிருக்கலாம். ஆனா தாவீதுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் நடத்தினதான பாதை மறுபடியும் வனாந்திரமான பாதை, மறுபடியும் அதே ஆட்டு சத்தம், மறுபடியும் அதே அடர்ந்த காடு, மறுபடியும் தனிமை, மறுபடியும் அதே பாடல் துதி ஆராதனை வேலை, இப்படித்தான் தாவீதுடைய வாழ்க்கை போய்கிட்டு இருக்குது. அவரு ஒரு பக்கம் ஆசைப்பட்டிருக்கலாம் வாழ்க்கைய, ஆனா வாழ்க்கை வித்தியாசமா அவருடைய வாழ்க்கையில போய்கிட்டு இருக்குது. ஒரு நாள் அவனுடைய தகப்பன் தாவீதை கூப்பிட்டு சகோதரரை, மூத்த சகோதரர்களை நலம் விசாரித்து வரும்படியாக, அவர்கள் யுத்தத்துக்கு போயிருக்கிறாங்க, நலம் விசாரிச்சுட்டு அவங்களுக்கு ஆகாரத்தை கொடுத்துட்டு வரும்படியாக தன்னுடைய தகப்பன் அனுப்புகிறார். பாருங்க, தன்னுடைய சூழ்நிலை எப்படி இருந்தாலும், எவ்வளவு ட்ரையா இருந்தாலும், எவ்வளவு மோசமா இருந்தாலும், வாழ்க்கை என்ன சொல்றது, குண்டக்க மண்டக்க போனாலும் தன்னுடைய தகப்பனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறான். நமக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்துக்கு நாம் கீழ்ப்படியும் பொழுது, நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதான மேல உள்ள தலைவர்களுக்கு நாம் கீழ்ப்படியும் பொழுது ஆண்டவர் நம்முடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறார். இப்ப அவன் சாப்பாடு கொண்டு போகிறான். யுத்தத்துக்கு போனது அங்க போய் பார்க்கும் பொழுது அவன் புரிந்து கொண்டான், அவனுடைய வாழ்க்கையினுடைய நோக்கத்தை புரிந்து கொள்கிறான். கண்பான தேவனுடைய பிள்ளைகளே, அங்கே யுத்தத்துக்கு போகும்போது தான் தெரியுது, இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் ரொம்ப கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாங்க, சிறுமையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாங்க, பயத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, கிட்டத்தட்ட 40 நாட்கள் அவங்க எல்லாம் ஓடிட்டே தான் இருக்கிறாங்க. ஏன் ஓடுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, அங்க காத்து பட்டணத்தை சேர்ந்ததான ஒரு பெரிய ராட்சதன் கோலியாத் வந்து இஸ்ரவேல் ஜனங்களை கலங்க பண்ணி கொண்டிருக்கிறான். இவங்கெல்லாம் கலங்கி போறாங்க, பயந்து ஓடுறாங்க. இந்த பக்கம் வந்தா இந்த பக்கம் ஓடுறாங்க, அந்த பக்கம் வந்தா அந்த பக்கம் ஓடுறாங்க, மாத்தி மாத்தி ஓடுறாங்க. யாராவது ஒருத்தர் கூட அவன் கூட எதிரிட்டு போர் செய்து யுத்தம் பண்ணி அவனை தோற்படிப்பதற்கு ஆயத்தமாக இல்லை. ஏன்னா எல்லாருமே பயத்துல வாழ்ந்துகிறார்கள். ராஜாவும் பயத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருக்கும் பயம்தான் அவனை சந்திப்பதற்கு. இவ்வளவு பெரிய சத்துருவை, இவ்வளவு பெரிய ஒரு எதிரியை அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க பார்க்கிறாங்க. அவனை ஃபேஸ் பண்றதுக்கு அவங்களுக்கு கஷ்டமா இருக்குது, பயமா இருக்குது. ஆனா இங்கே தாவீது வருகிறார். இங்குள்ள மக்களுடைய சூழ்நிலைகளை அறிந்து கொள்கிறார். மக்களுடைய பயம், மக்களுடைய சிறுமையை பார்க்கும் பொழுது அவருக்குள்ள ஒரு கோபம், அவருக்குள்ள ஒரு பரிசுத்த கோபம் வருகிறது. ஜனங்கள், ஆண்டுடைய ஜனங்கள் இன்னும் எத்தனை நாளைக்கு தான் பயத்திலே வாழ்ந்து கொண்டிருப்பாங்க, சிறுமையிலே வாழ்ந்து கொண்டிருப்பாங்க. அவர்கள் விடுவிக்கப்பட வேண்டும். இந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் வேணும். எவ்வளவு நாள் தான் கண்ணீர், எவ்வளவு நாள் போராட்டம், எவ்வளவு நாள் பிரச்சனை மக்கள் வாழ்வாங்க? அவங்க விடுதலையாக்கப்பட வேண்டும். அதற்கான காரணம் என்ன? அந்த சத்துரு. இவர் மக்கள் கஷ்டப்படுகிறதுக்கு, மக்கள் சிறுமையிலே வாழ்வதற்கு, பயத்திலே வாழ்ந்து கொண்டிருப்பதற்கு காரணம் அவர்களுக்கென்று ஒரு சத்துரு, ஒரு எனிமி. அந்த எனிமி அழிக்கப்பட்டால் ஜனங்கள் விடுதலையாக்கப்படுவார்கள். அவருடைய நிந்தை அவர்களை விட்டு நீங்கும், அவமானம் நீங்கும். அப்ப அவங்களுக்கு என்ன செய்யணும்னு சொல்லி யோசிக்கிறார். யுத்தத்துக்கு போனது கிடையாது, யுத்த வீரனும் அல்ல. அவருக்கு தெரிந்ததெல்லாம் ஆடு மேய்ப்பது எப்படி, ஆட்டை கவனித்துக் கொள்வது எப்படி, இவ்வளவுதான் அவருக்கு தெரியும். எந்த விதமான பயிற்சியும் கிடையாது, எந்த விதமான ஸ்கில்ஸும் தாளந்துகளும் வரங்களும் கிடையாது. ஒன்றே ஒன்று, ஆண்டவரை பாடி துதித்துக் கொண்டிருப்பார், அவ்வளவுதான். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த சூழ்நிலை பார்த்த அவர் ஒவ்வொருவராக போய் கேட்கிறார், இந்த கோலியாத்தை கொல்லுபவர்களுக்கு என்ன செய்யப்படும்? இவனை கொல்லுபவர்களுக்கு ராஜா என்ன சன்மானம் தருவார்? என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி இவர் விசாரிக்கிறார். அப்படி விசாரிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவனுடைய மூத்த சகோதரன் வந்து அந்த மனுஷரோட அவன் பேசிக் கொண்டிருக்கிறதை அவன் மூத்த சகோதரனாகிய எலியாப் கேட்டபோது அவன் தாவீது மேல் கோபம் கொண்டு, நீ இங்கே வந்ததென்ன? வனாந்தரத்தில் உள்ள அந்த கொஞ்ச ஆடுகளை நீ யார் வசத்தில் விட்டாய்? யுத்தத்தை பார்க்க அல்லவா வந்தாய்? உன் துணிகரத்தையும் உன் இருதயத்தின் அகங்காரத்தையும் நான் அறிவேன் என்றான்.
இங்கே உனக்கு என்ன வேலை? What are you doing here? இங்கே உனக்கு என்ன வேலை? வந்தியா, விசாரிச்சியா, சாப்பாடை கொடுத்தியா, அப்படியே வாயை மூடிட்டு அமைதியா போயிரு. உனக்கு என்ன வேலை? ஓடு இங்கிருந்து. உனக்கு இங்க என்ன வேலை? சின்ன பையனுக்கு, ஆடு மேய்க்கிறவனுக்கு உனக்கு இங்க என்ன வேலை? இங்கிருந்து போ, வேகமா போ அப்படின்னு சொல்லி விரட்டுறான். அவனை சோர்வுக்குள்ளாக்குகிறான். இவன் ஒரு வைராக்கியத்தில் நிற்கிறான். ஆண்டவர் ஒரு நோக்கத்தோடு கூட என்னை இன்றைக்கு இந்த யுத்த களத்திற்கு கொண்டு வந்திருக்கிறார். ஒரு நோக்கம் இல்லாமல் ஆண்டவர் கொண்டு வரவில்லை. நான் சாப்பாடு கொடுக்க தான் வந்தேன், நலம் விசாரிக்க தான் வந்தேன், இங்குள்ள சூழ்நிலையை பார்க்கிறேன், நான் சும்மா போக மாட்டேன். மறுபடியும் திரும்ப திரும்ப விசாரிக்கிறான். இவன் அண்ணன் கோபப்படுறான். அந்த கோபத்தை அவன் என்ன செய்யல, ரியாக்ட் பண்ணல, சோர்ந்தும் போகல. மற்றவங்க நம்மளை பார்த்து கோபப்படும் பொழுது, எரிச்சல் அடையும் போது நம்மளும் திரும்பி என்ன செய்யக்கூடாதுன்னா லொல் அப்படின்னு விழக்கூடாது, திரும்பிடணும். திரும்பி மறுபடியும் போய் விசாரிக்கிறான், மற்றவன்ட்ட போய் விசாரிக்கிறான். காதுலேயே போட்டுக்கல, காது கேளாதவன் போலதான் அவன் மற்றவங்களிடத்துல போய் மறுபடியும் விசாரிக்கிறான். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவருக்காக ஒரு வைராக்கியம் அடையும் பொழுது, எப்படியாவது ஜனங்கள் விடுதலையாக்கப்பட வேண்டும் என்று நினைக்கும் பொழுது நிறைய பேர் சொல்லுவாங்க, இங்க எதுக்காக வந்த, உன்னுடைய வேலை என்ன, what is your work here, எதற்காக இங்க வந்த, அந்த வேலையை பார்த்துட்டு வாயை மூடிட்டு அமைதியா போ, வந்தியா வேலையை முடிச்சியா பேசாம போ, கண்டுக்கூடாது எதையும், என்ன வேணா நடக்கும் ஜனங்களுக்கு, அது உன்னுடைய வேலையா, உன் வேலையை பார்த்துட்டு போ, உன் வேலையை பாரு. அநேக நேரங்களில் வைராக்கியமா நம்ம எந்திரிக்கும் போது சாத்தான் நம்மளை உட்கார வைக்கிறது அப்படித்தான். உன் வேலையை பாரு, வந்தியா, உனக்கு தேவையானது கிடைச்சதா, உன் வேலை முடிஞ்சதா, அமைதியா போ. நம்மளை ஆண்டவர் ஒரு இடத்துக்கு கொண்டு வந்ததுக்கு ஒரு முகாந்திரம் உண்டு, ஒரு நோக்கம் உண்டு. அதை நாம் மறந்து விடக்கூடாது. ஜனங்கள் ஏன் அப்படிப்பட்டதான சிறுமையான சூழ்நிலை இருப்பதை ஆண்டவர் காண்பிக்கிறார். ஏதோ ஆண்டவர் நம்மிடத்தில் பேச விரும்புகிறார். ஆண்டவர் நம்மோடு கூட ஒரு சில விஷயங்களை கற்றுக் கொடுக்க விரும்புகிறார். ஆண்டவர் நம்மை பயன்படுத்த விரும்புகிறார். அதனாலதான் அப்படிப்பட்டதான சிறுமையான சூழ்நிலையை ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வருகிறார். அதெல்லாம் பார்க்கும்படியாக செய்கிறார். நாம் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், அவர்களை விடுவிக்க வேண்டும். அதற்காக ஆண்டவர் நம்மை அப்படிப்பட்டதான சூழ்நிலைகளிலே ஆண்டவர் நம்மை வழி நடத்துகிறார், கொண்டு வருகிறார், நம்முடைய கண்களுக்கு முன்பாக காண்பிக்கிறார். ராஜா இடத்துல போய் சொல்றாங்க. ராஜா உடனடியாக கூப்பிட்டு அனுப்புகிறார். ராஜா சொல்றாரு, நீ சின்ன பையன். அடுத்து ரெண்டாவது சோர்வு, நீ சின்ன பையன், ஃபர்ஸ்ட் உன் வேலையை பார். உனக்குன்னு ஒரு வேலை இருக்குல்ல, உனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குல்ல, உனக்குன்னு ஒரு வருமானம் வருது இல்ல, கொஞ்சம் ஆடு இருக்குல்ல, மேய்ச்சிட்டு பேசாம வேலையை பார். ரெண்டாவது, நீ சின்ன பையன், உனக்கு என்ன தெரியும்? அவன் சிறு வயது முதற்கொண்டே யுத்த வீரன். அடுத்த டிஸ்கரேஜ்மெண்ட். இவராவது உற்சாகப்படுத்தி அனுப்புவாருன்னு பார்த்தா அவரும் நீ சின்ன பையன், நீ பாலகன், நீ குழந்தை. அவன் சின்ன வயசுல இருந்தே அவன் என்ன செஞ்சிருக்கான், யுத்த வீரன் அவன். அதையும் என்ன செய்யல, அவர் என்ன செய்யலன்னா கண்டுக்கல. அவர் சொன்னார், நான் ஆடுகளை மேய்க்கும் பொழுது சிங்கம் வந்தது, கரடி வந்தது, ஆனாலும் கூட அதை பின்தொடர்ந்து போய் அதை அடித்து ஆடுகளை நான் காப்பாற்றி இருக்கிறேன். அந்த மிருகத்துல ஒண்ணுதான் இந்த கோலியாத், இந்த எதிரி. அதே மாதிரி ஒரு மிருகம்தான், ஒரு பெரிய மிருகம், அதை ஜெயிக்க எனக்கு ஆண்டவர் உதவி செஞ்சார், இதை நான் ஜெயிப்பேன். சத்துரு சொன்னது என்ன தெரியுமா? என்னடா கம்பெடுத்துட்டு வர்ற, நான் என்ன நாயா? ஆமே டாக், நான் என்ன நாயாடா கம்பெட்டு வர்ற? நான் இவ்வளோ எத்தனை வருஷம் நான் பயிற்சி எடுத்திருக்கேன் தெரியுமா? எவ்வளோ பெரிய மாமிச மலை நான், இவ்வளோ பெருசு உயரமா நின்றுக்கிட்டு இருக்கிறேன், பொடி பையில முன்னால வந்து நின்றுக்கிட்டு கம்பை வேற எடுத்து வந்துக்கிட்டு இருக்கியா, என்ன நாய் நினைச்சியா, என்னை அவமானப்படுத்துறியான்னு சொல்லி என்ன செய்யறான், கேவலமா பேசுகிறான். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, மறுபடியுமாக சோர்வு விடலை, அங்கேயும் விடலை. அவன் சொல்றான், நீ வந்து ஈட்டியோடு பட்டயத்தோடும் என்னிடத்தில் வருகிறாய், நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர், அவர் இராணுவங்களின் தேவன், இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தருடைய நாமத்தினாலே உன்னோட இடத்துல நான் செய்றேன், வருகிறேன். நீ ஈட்டியோடு பட்டயத்தோடு வருகிறாய், உன்னுடைய பலன் ஈட்டிலையும் பட்டயத்திலையும் இருக்குது, ஆனா என்னுடைய பலன், என்னுடைய ஸ்ட்ரென்த்து இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தர் தான் என்னுடைய பலன். He is my strength. அவருடைய நாமத்தினால வருகிறேன். நான் எதையும் நம்புறது கிடையாது, ஈட்டியை நம்புறது கிடையாது. ஏன்னா ஈட்டியும் கேடகமும் பட்டயமும் நம்மளை ரட்சிக்காது. தைரியமா வருகிறான், அவன் பேஸ் பண்றான். தாவீதுக்குள்ள இவ்வளவு ஒரு வைராக்கியம் வந்தது காரணம் என்ன கேட்டீங்கன்னா, இவ்வளவு கோபம் பரிசுத்த கோபம் வந்தது காரணம் கேட்டீங்கன்னா ரெண்டு விஷயம். ஒன்று, ஆண்டவருடைய நாமம் நிந்திக்கப்படுகிறது. ஆண்டவருடைய நாமம் நிந்திக்கப்படும் பொழுது உங்களுக்கும் எனக்கும் கோபம் வரல அப்படின்னா நீங்களும் நானும் உண்மையாகவே ஆண்டவருடைய பிள்ளைகள் அல்ல. நிறைய பேர் சும்மா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க, அதெல்லாம் போய் சொல்லலாங்களா, அது எப்படி வேணாலும் போயிட்டு போட்டுங்க, நம்ம வாட்டில் என்ன செய்யும், அப்படியே வாய மூடிட்டு அமைதியாக போயிடுவோங்க, நம்ம வாட்டில் இருப்போங்க, கண்டுக்கிறாதீங்க, எந்திரிச்சு போங்க, வந்தீங்களா, வேலை முடிஞ்சா, உங்களுடைய வேலை முடிச்சிங்களா, போய்கிட்டே இருங்க, நீங்க ஒன்றும் கண்டுக்கிற வேண்டாம். இப்படித்தான் ஆண்டவருடைய நாமம் நிந்திக்கப்படும் பொழுது, மற்றவர்கள் ஆண்டவருடைய நாமத்தை கேலி கூத்தாக்கும் பொழுது உங்களுக்குள்ள கோபம் வரணும், வைராக்கியம் வரணும். அவங்க எப்படி ஆண்டவருடைய நாமத்தை நிந்திக்கலாம், அவமானப்படுத்தலாம். ஆண்டவர் நோக்கத்தோடு கூட இந்த இடத்தை கொண்டு வந்திருக்கிறார், என்னை வைத்திருக்கிறார். ஆண்டவருடைய நாமம் நிந்திக்கப்படும்படியாக என்னுடைய காதுகளிலே வார்த்தை விழுகிறது என்றால் I have to find a solution for it. நான் சும்மா போக மாட்டேன். ரெண்டாவது விஷயம், அவருக்குள்ள அவ்வளவு கோபம் வந்தது காரணம், நீ எந்த தேவனை நீ நிந்திச்சியோ அந்த தேவன் அவர்தான் ஜீவிக்கிறவர். அவர் யார் என்பதை எல்லாரும் அறிந்து கொள்ளணும். இஸ்ரவேலிலே தேவன் ஒருவர் உண்டு என்பதை பூலோகத்தர் எல்லாரும் அறிந்து கொள்வார்கள். தாவீது யார் என்று சொல்லி எல்லாரும் அறிந்து கொள்வார்கள். நோ, தாவீதால எந்த விதமான பயிற்சியும் இல்லாமல் பட்டயம் இல்லாமல் யுத்தம் பண்ண முடியும் என்று எல்லாரும் அறிந்து கொள்வார்கள். நோ, எல்லாரும் அறிந்து கொள்வார்கள். இஸ்ரவேலில் ஒரு தேவன் உண்டு, அவர் பட்டயத்தினாலும் ஈட்டினாலும் கேடகத்தினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல. அவர் தம்முடைய ஜனங்களை எப்படி வேண்டாலும் ரட்சிப்பார். எப்படி வல்லவனுக்கு புல்லும் ஆயுதமோ சர்வ வல்லவருக்கு ஒன்றும் இல்லாமையுமே ஆயுதம்தான். அவரால் முடியும்.
இவனுடைய கரத்தில் இருந்தது வெறும் அந்த கவன் தான். கல்லை வச்சு சுற்றி அடிக்கிறதான அந்த கவன் மாத்திரம் தான் இடத்துல இருந்தது, வேற ஒன்றுமே கிடையாது. ஆண்டவர் அதை பயன்படுத்தினார். மோசே இடத்துல ஆண்டவர் கேட்டாரு, உன்னுடைய கையில் என்ன இருக்குது? அவன் சொன்னான், அந்த கோல் இருக்குது, இந்த கம்பு இருக்குதுங்க, ஆடுகளை மேய்க்கிறது, எடுத்துட்டு போ, உனக்கு இருக்கிற அந்த பலத்தோடு கூட போ என்று சொல்லி ஆண்டவர் கிதியோனிடத்திலே சொன்னார். உன்கிட்ட என்ன இருக்குதோ எடுத்துட்டு போ. இஸ்ரவேலிலே தேவன் ஒருவர் உண்டு என்பதை உலகத்தில் எல்லாரும் அறிந்து கொள்வார்கள். இந்த யுத்தத்தின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் நாம் சந்திக்கிற சத்துருவை நாம் மேற்கொள்கிற விதத்தை எல்லாரும் பார்க்கிறாங்க. இந்த உலகத்துல நாம் சத்துருவை ஜெயிக்கும் பொழுது, நம்முடைய சத்துருவை நாம் வீழ்த்தும் பொழுது, நாம் ஜெயம் கொள்ளும் பொழுது எல்லாரும் அறிந்து கொள்வாங்க, நம்முடைய தேவன் தான், கிறிஸ்தவர்களின் தேவன் தான் உண்மையான தேவன் என்பதை அறிந்து கொள்வார்கள். அப்படி அறிந்து கொள்ளணும்னா தாவீதை மாதிரி வைராக்கியம் உள்ள கிறிஸ்தவர்கள் வேணும். ஆண்டவருடைய நாமத்தை அவமகிமை ஆக்கும் பொழுது, நிந்திக்கும் பொழுது ஒரு கோபம் வரணும் நமக்கு, சாதாரண விடக்கூடாது. அதே போல ஆண்டவர் ஒரு நோக்கத்தோடு கூட தான் இந்த காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில் அனுமதித்திருக்கிறார் என்பதை நம்ப வேண்டும். ஆண்டவர் நோக்கம் இல்லாமல் இந்த சூழ்நிலைக்குள்ளாக ஆண்டவர் நம்மை கொண்டு வரவில்லை, இந்த திருச்சபையில் ஆண்டவர் நம்மை வைக்கவில்லை, இந்த பட்டணத்திலே ஆண்டவர் நம்மை வைக்கவில்லை என்கிறதான உறுதியான நம்பிக்கை வேண்டும். தாவீது கேட்டான் அல்லவா, நான் இங்கே வந்ததுக்கு ஒரு முகாந்திரம் இல்லையோ? ஆண்டவரை பார்த்து கேளுங்க, ஆண்டவரே நான் இந்த இடத்திற்கு வந்தது, இந்த சூழ்நிலைக்கு வந்தது, இந்த குடும்பத்திலே வந்தது, இந்த சமுதாயத்திலே வந்தது, இந்த பட்டணத்திலே நான் இருப்பதற்கு ஒரு முகாந்திரம் இல்லையோ? நிச்சயமாக ஒரு முகாந்திரம் உண்டு. அதை அறிந்து கொள்ள வேண்டும். ஜனங்களுக்காக பரிதவிக்க வேண்டும். ஜனங்கள் மேல கரிசனையா இருக்கணும். ஜனங்கள் சிறுமைப்படும் பொழுது, பயத்தில் அடிமைத்தனத்தில் வாழும் பொழுது அவர்களுக்காக என்ன செய்யணும்? வைராக்கியம் கொள்ளணும். அதே போல ஆண்டவருடைய நாமத்துக்காகவும் வைராக்கியம் கொள்ளணும். கடைசியில இறுதியில எல்லா ஜனங்களும் அறிந்து கொள்ளணும், இஸ்ரவேலிலே ரட்சிக்க வல்லமை உள்ள ஒரு தேவன் உண்டு என்பதை உலகத்தில் எல்லாரும் அறிந்து கொள்ளணும். தேவன் தாமே நாம் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக.